जमती सत्य के मरुपक ஜபக்கு யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம் இதுவரை இனிமாய் நடத்தி இருக்க ஆண்டவர் நடத்தவர் போதுமானவர் இப்பொழுதும் ஜபவேளைக்கு ஆயத்தமாக கண்களை முடி ஜபிக்கலாமே நேசிக்கிற நல்ல தகவனே இன்னொரு புதிய நாளை கிருபையாய் கூட்டி தந்திருக்கிறீங்கப்பா இம்மட்டுமாய் நடத்தி வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிற பத்திரமாக இந்த நாளிலும் நாங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கு ஒன்பதாக உண்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம் முகத்தின் சாயல் எங்களை திருப்தியாக்கட்டும் பாடுகிற பாடல் ஸ்தோத்திர வலிகள் தியானங்கள் ஜப தூபங்கள் ஒவ்வொன்றும் தேவனுக்கு முன்பாக பிரியாக இருக்கட்டும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் பொறப்படுத்திக்கொட்டும் ஏசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தை ஜபிக்கிறோம் எங்கள் ஜபங்களை கேளுங்க நல்ல பிதாவே ஆமேன் அன்பே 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 ஆறுயிர் உறவே ஆனந்தம் மானதமே ஒரு பழைய பாடலை சேர்ந்து வாரம் பாடலாம் அன்பே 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 ஆருயிர் உறவே ஆனந்தமானந்தமே ഒരു നാളുന്ദ കണ്ടേനയ

yeah uh -huh. Oh அப்படி இருக்கிற இடங்கள் எல்லா கண்களையும் ஓடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம் அந்த காலை பொழுதுல இந்த காலை நீ எழுந்து கண்டபடி துதி என்கிற இந்த குடும்ப ஆசிர்வாத வழிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் நல்லவரையுமே துதிக்கிறோம் வல்லவரையுமே துதிக்கிறோம் மகிமையானவரையுமே துதிக்கிறோம் மாட்சிமே நிறைந்தவரையுமே துதிக்கிறோம் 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 ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரையுமே துதிக்கிறோம் இஸ்ரவேலின் செய்ய பல துதிக்கிறோம் ஆதி மன்னமானவரையுமே துதிக்கிறோம் துதிக்கிறோம் இருக்கிறவராக இருக்கிறவரையுமே துதிக்கிறோம் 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 மாறாதவரையுமே துதிக்கிறோம் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரையுமே துதிக்கிறோம் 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 எங்களுக்கு யாவையும் செய்து முடித்தவரையுமே துதிக்கிறோம் உண்டான எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரையுமே துதிக்கிறோம் எங்களுக்கு அண்ணன்னைக்குள்ள தேவைகளை தந்து வழி நடத்துகிறவரையுமே துதிக்கிறோம் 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 ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஏழு பொன் குத்து விளக்கி மத்தியில் உலாவுகிறவரையுமே துதிக்கிறோம் பரிசுத்தம் உள்ளவரையுமே துதிக்கிறோம் ஸ்தோத்ராம் ஸ்தோத்ராம் ஸ்தோத்திரம் எங்களை காண்பவரேக்கு ஸ்தோத்ராம் காப்பவரே ஸ்தோத்திரம் காலமல்லா வழி நடத்துகிறவரே ஸ்தோத்திரம் அப்பா இந்த வேளையில் கூட உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் எத்தனை நன்மைகளை எங்களுக்கு செய்திருக்கிறீங்க ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீ செய்து வருகிற நன்மைகளுக்காய் நந்தி சொல்லுகிறோம் நன்றி அப்பா இரவெல்லாம் காத்தீரே நந்தி இந்த புதிய நாளை காணிச்சிருக்கிறீங்களே நந்தி வியாதிப்பட்ட நேரத்தில் சுகம் அப்பா நன்றி அப்பா பலவீனப்பட்ட நேரத்தில் பலம் தந்தீங்களே நன்றி சோர்ந்து போன நேரத்தில் தைரியம் தந்தீங்களே நன்றி உற்சாகத்தை கொடுத்தீங்களே நன்றி உடைக்கப்பட்ட நேரங்களில் எங்களை நன்றி அப்பா அழுத போதெல்லாம் கண்ணீரை துடைத்து இருக்கிறீங்களே நன்றி கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுத்திருக்கிறீரே உங்களுக்கு நன்றி சொல்லும் எங்களுக்கு செய்த ஒவ்வொரு பகாரங்களுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா நன்றியப்பா நன்றி அப்பா நந்தி அப்பா உமக்கு நன்றி உமக்கு நன்றி உமக்கு நன்றி அப்பா கிருவைகளை பண்ணுகிற அந்த காலை பொழுதுல உமக்குறாங்க நன்றி செலுத்துகிறோம் இப்பொழுது கூட அப்பா எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்தி அப்படி பிள்ளைகளாய் மாற்றுபடியாய் ஜெய் நினைவினால செயலினால செய்த பாவங்கள் உண்டு ஐயா எனது சரீரத்தின் அமைவங்களினால அண்டவரை செய்த பாவங்கள் உண்டு உண்மை துக்கப்படுத்தின காரியங்கள் உண்டு ஐயா அறிந்தோ அறியாமல தெரிந்தோ தெரியாமல் செய்த எல்லா உங்களுக்கு பிரியமான காரியங்களையும் இந்த காலை ஒரு விஷயங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா ஒரு விஷயங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க நீர் விரும்புகிற பரிசுத்தத்தை எங்களிலே காண செய்யுங்கப்பா நீங்கள் விரும்புகிற பரிசுத்தத்தை எங்களில காண செய்யும்படியா இப்படி சமூகத்தில் கெஞ்சுக்கிறோம் இப்படி சமூகத்தில் கஞ்சிக்கிறோம் அப்பா எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க உள்ளும் புறமும் கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா இப்பொழுது பரிசுத்த மாக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த ஆபியானவர் ஆட்கொண்டு வழி நடத்துவீர்கள் தேவ பிரசன்னம் பிள்ளைகளை நிரப்பட்டும் கர்த்தருடைய மகிமை பிள்ளைகளை மூடட்டும் ஐயா இருக்கிற இடம் முழு தேவ பிரசன்னம் இந்த காலை பொழுதுல அண்டுபிரே புதிய கிருமைகளை பெறுகிற ஒரு தேவ பிரசன்னம் பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை நிரப்பட்டு ஐயா

இருபத்தி ஒன்னாவது வசனத்திலிருந்து நீதிமொழிகள் இருபத்தி இருந்து முப்பத்தி அஞ்சாவது வசனம் வரைக்கும் புத்தியுள்ள புத்தியுள்ளி தன் வீட்டை கட்டுகிறாள் இருபத்தி இருந்து இருபத்தி பிறனை அவமதிக்கவன் பாவம் செய்கிறான் தரித்திரனுக்கு இறங்குகிறவனோ பாக்கியம் அடைவான் தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவா நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும் ஞானிகளுக்கு முடி அவர்கள் செல்வம் மூடரின் மதியினம் மூடத்தனமே மெய் சாட்சி சொல்கிறவன் உயிர்களை ரட்சிக்கிறான் பஞ்சனை காரணம் பொய்களை ஊதுகிறான் கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திடநம்பிக்கை உண்டு அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் ஜன திரட்சி ராஜாவின் மகிமை ஜன குறைவு தலைவரின் முறிவு நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான் முதற் முற்கோபியோ புத்தி இனத்தை விளப்படுகிறான் சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன் பொறாமையோ எலும்புருக்கி தரித்திரனை ஒடுக்குறவன் அவனை உண்டாக்கி நிந்திக்கிறான் தரித்திரனுக்கு தயவு செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான் துன்மார்க்கன் தன் தீமையிலே வாரிக்கொள்ளப்படுவான் நீதிமானோ தன் மரணத்திலே நம்பிக்கையுள்ளவன் புத்திமானுடைய இருதயத்தில் ஞானம் தங்கும் மதியினருடைய மதியனிடத்தில் உள்ளதோ வெளிப்படும் நீதி ஜனத்தை உயர்த்தும் பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி ராஜாவின் தயை விவேகமுள்ள பணிபிடைக்காரன் மேலிருக்கும் அவனுடைய கோபமோ இலச்சை உண்டாக்குகிறவன் மேலிருக்கும் கிறிஸ்துவின் பிரியமானவர்களே மறுபடியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே இப்படி அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் காலைதோறும் அவருடைய அப்படியே அமருவது மிகுந்த ஒரு ஆனந்தம் ஆமாம் மன்னாவை காலையில் பொறுக்கி கொள்ளாதிருந்தால் அப்படியில் எறினவுடனே போ போயத்தில் நம்ம வாசிக்கிறோம் ஆமாம் தேய்ந்து போகிற கிருபை அல்ல நம்ம பூரண கிருபையை கொள்ளும்படிக்கு கர்த்த நமக்கு உதவி செய்திருக்கிறார் அதிகாலில் அவரை தேடுவது நல்லது கர்த்த தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக இன்றைக்கும் வாசிக்க கேட்ட இந்த நீதிமொழிகள் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்றுலேருந்து நம்ம வாசிக்க கேட்டோம் ஒவ்வொரு வசனங்களையும் நம்ம வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் ப்ளஸ்ஸும் சொல்லியிருக்கு ஒரு வசனத்தில் ப்ளஸ்ஸும் சொல்லியிருக்கிறாங்க மைனஸ் சொல்லியிருக்கிறாங்க பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் சரித்திரங்க பாக்கியம் அடைவான் அப்படி ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ நன்மை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு தீமையை யோசிக்கிறவர்கள் நன்மை யோசிக்கிறவர்கள் சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு நம்முடைய பிரயாசங்கள் நமக்கு பிரயோஜனம் இருக்க ஆனா தட மாத்திரம் வெறும் பேச்சு மாற்றம் பேசிக்கிட்டு இருந்தா ஒரு பிரயோஜனம் இல்லை ஞானிகளுக்கு முடி செல்வம் மூடரின் மடி மதீனம் மூடத்தன்மை இப்படி ஒவ்வொன்றா இருக்கு இன்றைக்கு நம்ம தியானத்திற்குன்னு எடுத்துக்கிட்ட வசனம் முப்பதாவது வசனம் முப்பதாவது வசனம் என்ன சொல்லுது ஆமாம் ஸ்வஸ்தவனம் உடலுக்கு ஜீவன் உடலுக்கு ஜீவன் பொறாமையோ எலும்புருக்கி பொறாமையும் எலும்புருக்கி அது என்னது ஸ்வஸ்த மனம் அது என்னது எலும்புருக்கி அப்படின்னு பார்க்கணும் ஸ்வஸ்தம் அப்படின்னாலே ஸ்வஸ்தமாகு நம்ம சித்தம் உண்டு சுத்தமாகு அப்படினா ஸ்வஸ்தம் அப்படின்னா சுகம் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னா சமாதானமுள்ள ஒரு மனதோடு இருந்தோம்னா அது உடலுக்கு ஜீவன் எப்போவோ நம்முடைய வாழ்க்கையில் எரிச்சலும் கோபமும் அப்படி இருந்துட்டோன்னா அது உடலுக்கு எலும்புருக்கி மாறி வந்துடும் அதுதான் சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன் அதே சமயத்தில் பொறாமையோ என்றால் எலும்புருக்கி பொறாமையோ என்றால் எலும்புறுக்கி இன்றைக்கி பொறாமை அப்படிங்கிற குணம் ஒரு பொல்லாத ஒரு குணமாக இருக்குது ஆமாம் ஜீ இந்த கலாத்திய நிருபத்தில் பார்த்தீங்கன்னா மாம்சத்தின் கிரியைகள் ஆவன அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு சொல்லிட்டு பொறாமை அப்படின்னு அதுலேயும் சொல்லப்பட்டிருக்கு அப்போது மாம்சத்தின் கிரியைகளில் அதுவும் ஒன்று அதுலேயும் இந்த பொறாமங்கிறது எப்படிப்பட்டதா ஒரு எலும்புருக்கியை போன்றது அப்படின்னு போடப்பட்டிருக்கு எலும்புருக்கி வியாதி நமக்கு தெரியும் ஆமாம் அந்த எலும்புருக்கி நோயை குறித்து சொல்லணும் டிபி அந்த வியாதி போக போக ஆளை கொஞ்சம் அப்படியே ஆக்கி ரொம்ப கஷ்டப்படுத்திடும் அதே மாதிரி பொறாமை உள்ள ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எலும்புறுக்கிய மாதிரியே போய்கிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லப்பட்டுருக்கு அப்புறமா பொறாமை கொள்ளலாமா மற்றவங்க பேரில் பொறாமை கொள்வது சரியா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தா அவங்கவுங்களுக்கு ஆண்டோ அழித்த கிருவை வித்தியாசமானது என் பேர் ஒன்றும் வேண்டாம் ஒரு மூன்று பேர் அப்படி வரிசையாக லிஸ்ட் அவுட் பண்ணுறேன் அவங்க எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு லேயாள் ஒரு லேயாள் ராகியலை தான் ரொம்ப நேசிச்சாரு ஆனால் லேயாளுக்கு தான் குழந்த பிறந்து வருது நல்லா கவனித்து பாருங்க லேயாள் குழந்தை பெருகிறதை கண்டு ராகியலுக்கு பொறாமை தன் சொந்த சகோதரி அவ மேலே ராகியலுக்கு பொறாமை வருது சரி பொறாமை வந்து உடனே குழந்த பிறந்துச்சுதா அப்படின்னு கேட்டால் இல்லையே ஆண்டவர் லேயாளுக்கு தான் குழந்தையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார் இப்போ பொறாமையினால சில நன்மைகள் நமக்கு தடைப்படுது மற்றவங்களுக்கு மேலே நம்ம பொறாமை கொள்ளாதபடி இருப்பது அவசியம் ஆமாம் காலம் பிறகு தான் கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார் இப்போ பொறாமை என்பது மற்றவங்களை உயர்த்திறதுக்கு நம்ம தான் காரணம்னு அர்த்தம் அவங்களுக்கு கிடைச்ச கிருப அது ஆண்டவர் கொடுத்த கிருபை அது நாம் சொஸ்த மனத்தோடு சமாதானமுள்ள சிந்தையோடு தேவனுடைய பாத படிகளை காத்திருந்துட்டோன்னா ஆண்டவர் நம்மையும் நிச்சயம் ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது பிறகு ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்க ஆசீர்வாதங்கள்னால நம்ம அவங்கள பார்த்து நம்ம பொறாமப்படுறோம் அது தவறு இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஆதியாக மத்த ஈசாக்கை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது நமக்கு நல்லா தெரியும் பஞ்ச காலத்தில் வித விதைச்சாரு அவர் மேலே கர்த்தர் ஆசீர்வாதத்தை வரிசிக்கப்படினப்படினாலும் நூறு மடங்கு ஆசீர்வாதம் ஆனால் அந்த தேசத்தில் இருந்த பலிஸ்தர்கள் அழகா சொல்லுகிறது இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் பதி நான்காவது வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டார்கள் பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டாங்க ஏன் பொறாமை கொள்றீங்க அவங்க உழைக்கிறாங்க இந்த ஈசாக்கு வித தேசத்தில் வித விதைச்சான் வசனம் சொல்லுகிறது பெலிஸ்தர் யாராச்சும் விதைச்சாங்களா இல்லை அவங்க எங்களுது இது எங்கே ஊற்று எங்கே தொடரவு அப்படின்னு சொல்லி கோபப்படுத்துகிறாங்களே ஒழிய அவங்க வித வச்சதா சொல்லப்படலை ஈஸாக்கு அந்த தேசத்திலே போய் சும்மா இருக்கல அவங்க முயற்சி பண்ணுனாங்க கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தபடினாலே வர வர விறத்தி ஆகிக்கிட்டே இருக்கிறாரு அப்புறம் அவர் மேலே ஏன் பொறாமல் கொள்றோம் நம்ம இப்போ நீங்களும் அவரை மாதிரி குடியிருக்க வந்தவர் தான் அவரு நீ போ நீங்களோட பெருசாகிட்ட போ அப்படின்னு நெருக்குகிறது இதே மாதிரி சில விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் பொறாமை ஆனால் ஈசாக்க கர்த்தர் வர வர அடைய பண்ணிக்கிட்டே இருக்கிறார் உங்கள் பொறாமை அவனை வளர பண்ணுகிறது நீங்கள் ஏன் பொறாம கொடுங்க சுஸ்த மனதோடு சமதனத்தோடு இருங்க எதுக்கு டென்ஷன் எதுக்கு பல்ல கிடச்சிக்கிட்டு இருக்கிறீங்க இன்னைக்கு பொறாமை நிமித்தமாய் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வர வேண்டிய நன்மைகளை நாமே தடுத்து கொண்டிருக்கிறோம் சரிதானா பாருங்க முதல்ல பார்த்தோம் கூட பிறந்த சகோதரி ஆமாம் லேயாளை பொறாமையாய் பார்க்கிறாள் ஒரு பெலிஸ்தர் அந்நியர்கள் தான் ஆனாலும் பிழைக்க வந்த இடத்துல இவன் முன்னேறானே பொறாமை அது ஆண்டோடைய பிள்ளையாக இருக்கிறபடியினாலே அவங்க வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க நீங்கள் பொறாமை கொண்டு என்ன பிரயோஜனம் வேண்டாம் அந்த பொறாமை அது இன்னொரு காரியத்தையும் பார்க்கலாம் நீங்கள் யோசேப்பின் சகோதரர்களை குறித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பு கண்ட சொப்பனத்து நிமித்தமாய் அவன் மேலே பொறாமை கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் பார்க்க முடியும் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் வந்து அங்கே கர்த்தர் யோசிப்போடு இருந்தார் அங்கே விற்கப்பட்ட நல்ல சார் இப்போ முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் அவங்க மேலே பொறாமையாகவே இருந்தாங்க பொறாமையாக இருந்து என்னத்தை சாதிச்சிட்டாங்க அப்படின்னா ஒன்றும் சாதிக்கலை பொறாமையாக இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில் முரட்டாட்டம் தான் பெருகிக்கிட்டு இருந்ததே ஒழிய பஞ்சம் அப்படிங்கிற ஒரு கொடிய காரியம் அவங்களுக்காகவே வந்திருக்கும் ஆண்டவர் தான் அனுமதிச்சிருப்பார் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி அப்படியானால் யோசிப்பு தான் உயர்த்தப்பட்டார் இங்கே எல்லாரும் சேர்ந்து யோசிப்பை மேலே பொறாமையாக இருந்ததுனால கர்த்த யோசிப்பை உயர்த்திட்டார் அப்படின்னா இன்னைக்கு என்ன அது மற்றவங்க மேலே பொறாமை கொள்வதை நம்ம நிறுத்தணும் பொறாமையோ என்றால் அது எலும்புறுக்கிய போன்றது அது சொஸ்த மனத்தை கெடுத்துரும் நம்ம ஆவி ஆத்துமா சிரத்துல குற்றப்படுத்திடும் குற்றப்படுத்திடும் பாருங்க காயின் ஆபேல் ரெண்டு பேரும் இங்கே காணிக்க கொண்டு போனீங்க ஆபேல் காணிக்க கற்றுற அங்கீகரிச்சிட்டார் அதுக்காக மேலே தம்பி மேலே நீங்கள் கொறாம பொறாமல் கொள்ளலாமா எங்கே போய் நிற்குது கொலையில் போய் நிற்குது கொலையில் போய் நிற்கு எரிச்சல் கொலையில் போய் நிற்குது என்ன பிரயோஜனம் இன்றைக்கி அநேகம் ஒரு சின்ன சின்ன தவறுக்காக பொறாமை நிமித்தமாய் அழிச்சிடணும்னு நம்ம நினைக்கிறதுனால கடைசியில் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம விரும்புகிறதை நம்ம அனுபவிக்க முடியுதா இல்லை இல்லை பிறகு எதுக்கு எரிச்சலும் பொறாமையும் வருது இந்த காலை நேரத்தில் இப்படிப்பட்ட சுபாவங்கள் நமக்குள்ளே இருந்தால் முதல்ல அதை களைஞ்சி போடுறதுக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும் நிச்சயமாக தீர்மானம் எடுக்கணும் அப்போ அதுக்கு என்ன செய்கிறது அதுக்கு என்ன செய்கிறது அதுதான் முக்கியம் நம்ம பொறாம நம்ம விட்டு போகணும்னு சொன்னால் நீங்கள் ஒன்று குருந்தியர் நிருபத்தில் பதிமூணாவது அதிகாரத்திற்கு வந்துட வேண்டியதுதான் ஏன்னா ஒன்று கொருந்தியர் பதிமூணாவது அதிகாரம் முழுசுமே அன்பை குறித்தே சொல்லப்பட்டிருக்கும் அன்பு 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 அதில் நாலாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது அன்புக்கு பொறாமை இல்லை அன்புக்கு பொறாமை இல்லை சரி ஆசீர் கர்த்தர் ஆசீர்வதிக்க நம்மளும் செய்வோம் அப்படி செய்கிறத விட்டுட்டு நம்ம பொறாமையோடு எரிச்சலோடு பார்க்கறது நாம தான் குறையுள்ளவர்களாக இன்னும் அறியிருவோம் சரிதானா இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் பொறாமை என்கிற துர்க்குணத்தை விட்டு விட்டு அன்புள்ளவர்களாக இருப்போம் வேதமழகா சொல்லுகிறது அன்பு இல்லைன்னா நம்ம தேவனை அறியலன்னு அர்த்தம் அன்பில்லாதவன் தேவனை அறியான் ஏன்னா தேவன் அன்பாகவே இருக்கிறார் ஆனப்படியினாலே பொறாமை எரிச்சல் இப்படிப்பட்ட சுபாவங்களை விட்டுட்டு அன்புள்ள ஒரு சுபாவத்தோடு வளர்ந்துக்கிட்டோம் நம்மளை பார்த்து மதகம் சொல்லுவாங்க இவங்க கிறிஸ்தவங்க அந்த கிருவை இன்னைக்கு நமக்கு உண்டாகட்டும் எரிச்சலை விட்டுருவோம் எரிச்சலை விட்டுட்டு ஆண்டவருக்கு முன்பாக அன்புள்ளவர்களாக எல்லாற்றையும் பழகுவோம் அது நமக்கும் மென்மையை கொண்டு வரும் அவங்களுக்கும் மேன்மை கத்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பார் நம்மையும் உயர்த்துவார் அந்த சிந்தையோடு படிகளுக்கு போங்க அப்படி முழங்கால் போட்டுமா நேசிக்கிற நல்ல பிதாவேந்து ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயமுடைய சமூகத்தில் வருகிறோம் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசிர்வாதம் தை நீர் காண செய்தபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இந்த ஜபத்தில் இணைந்து வேதம் வாசித்து பாடி என்னுடைய நாமத்தை முயமைப்படுத்தி தியானித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த ஜபவேளையில் ஆசீர்வதிக்கும்படியாய் நம்முடைய சமூகத்தில் கெஞ்சுக்கிறோம் இந்த வேளை பிள்ளைகள் குடும்பங்களில் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதாய் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறதாய் என் ஆண்டவர் நீர் மாற்றும்படி ஆய் ஜபிக்கிறோம் இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ வியாதியோடு இருக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் ஒரு சுகத்தை நீர் கட்டளையிடும்படியாய் ஜபிக்கிறோம் என்னுடைய பலவீனங்கள் முழுவதுமாய் மாறட்டும் உச்சம் தலைமுதல் உள்ள கார் வரை இருக்கக்கூடிய அத்தனை வியாதியின் கூறுகளும் அழிக்கப்படட்டும் ஐயா அப்பா ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா உம்மால கூடாதது ஒன்றும் இல்லை நீங்க பெரிய காரியங்களை நீங்க செய்யும்படியா ஜபிக்கிறோம் அண்டவரே இந்த ஜப வேளையில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களில் காணப்படுகிற ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை நீ ரட்சிக்கும்படியாய் ஜபிக்கிறோம் பாவ பழக்க வழக்கத்தில் அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகள் நம்ம வீட்டு தூரமாக இருக்கிற பிள்ளைகள் அண்டவரே நீங்கள் பிள்ளைகளை தெரிந்தெடுக்கும்படியாய் பிரித்தெடுக்கும்படியாய் ஜபிக்கிறோம் ஐயா எப்படி ஆயுள் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வாங்கப்பா குடும்பமாயுமே தேட என் ஆண்டவர் கிருபை செய்வீராக இந்த ஜெப வேலையில் படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜபிக்கிறோம் நல்ல ஞான தெரிவை கொடுங்க ஞாபகத்தை கொடுங்க படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்க விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் கண்டவரைய வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும் படிப்பு கேட்ட திறமை கேட்ட அனுபவத்திற்கேற்ற வேலையை எப்படி ஆயிலும் பிள்ளைகள் தந்து வாழ்ந்திருக்க சொலித்திருக்க உதவி செய்யுங்க குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும் திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும் திருமணத்துக்கார எல்லா பண தேவை பொருள் தேவைகளை ஆண்டவர் சந்திப்பீராக எதிர்கால வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட உதவி செய்யுங்கப்பா தடைகளை மாற்றுங்க கற்பத்தி கணிகள் உண்டாகட்டும் பிள்ளைகள் கருத்தரிக்கட்டும் கருத்தரிக்கிறதில் காணப்படுகிற குறைபாடுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக அப்பா பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்யுங்க உதவி செய்யுங்க குடும்பங்களில் காணப்படுகிற போட்டி பொறாமைகள் மாறட்டும் பிரிவினைகள் மாறட்டும் உறவுகள் சீர்பொருந்தட்டும் சண்டை சச்சரவுகள் மாறட்டும் குடும்பங்களில் ஐக்கியம் சமாதானம் உண்டாகும்படி நாங்கள் ஜிபிக்கிறோம் என் தேவன் செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம் நந்தியப்பா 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 கிருமைகள் பெருகட்டும் கிருமைகள் பெருகட்டும் இதிலும் பெரிதானவைகளை காணட்டும் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா செய்கிற விவசாயங்கள் ஆசிர்வதிக்கப்படட்டும் பயிர் நிலங்கள் ஆசிர்வதிக்கப்படட்டும் விளைச்சல் பெருகட்டும் என் தேவன் செய்ய போறதற்காக நன்றி என் தேவன் செய்ய போறதற்காக நன்றி சொலுத்துகிறோம் நன்றி அப்பா நன்றி அப்பா நன்றி அப்பா உண்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளை பூர்ண சமாதானத்துடன் என் தேவனாகிய கர்த்த நீர் காத்திருளும்படியாய் ஜபிக்கிறோம் நஷ்டங்கள் தோல்விகள் முடக்கங்கள் மாறட்டும் கையின் பிரயாசங்கள் எல்லாம் விவசாயம் வியாபாரம் தொழில் எல்லாவற்றிலும் இருக்க காணப்படுகிற முடக்கங்கள் மந்த நிலைமைகள் மாறட்டும் ஒரு விருத்தி உண்டாகும்படி ஆயிடுச்சு தரித்திரங்கள் மாறட்டும் ஐயா கடன்களை அடைக்க புதிய வாசலை திறந்தருள் எல்லா கடன்களை அடைத்து நிம்மதியாக பிள்ளைகள் வாழ உதவி செய்யுங்க பிள்ளைகளுக்கு வர வேண்டிய பணங்கள் வந்து சேரட்டும் யார் யார் கொடுக்கணுமோ அது கொடுக்கட்டும் அப்பா நீங்கள் செய்ய போறதற்காக நன்றி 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 அப்பா கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவர் தகப்பறம் இந்த நாளில் பிறந்த நாள் திரும்ப நாளுக்கு காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும் ஐயா நன்மை கருவையும் தொடரட்டும் வீடு கட்டுகிற பிள்ளைகள் வீட்டை கட்ட உதவி செய்யுங்க எல்லா தேவைகளையும் சந்திங்க வீட்டை கட்டி அதுல சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க நன்மை கருவையும் தொடரட்டும் இந்த நாள் முழுவதும் பிரசனத்தை மூடிக்கொள்ளுங்கள் பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் இப்படி கிருவை பிள்ளைகளை தாங்கிட்டு வழி நடத்தட்டும் செய்கிற காரியத்தை எல்லாம் ஜெயத்துடன் முடிக்க உதவி செய்யுங்க நன்மை கிருவை தொடர செய்யுங்க மீட்பே சிவின் முலஜி நல்ல பித ஆவே ஆமே ஆமே வினாதூமாவே கத்தரை ஸ்தோத்தரி என் முழு என்னுடைய கத்தரை ஸ்தோத்தரி கத்தரி செய்த சகல உபகாரங்களை ஆமே பிரியமானவர்களே ஒவ்வொரு நாளும் நடக்கிற இந்த காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜப பங்கு பெறுங்கள் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த காலமேனி எழுந்து ஜெப நேரடி ஒளிபரப்பில் நடக்காது மீண்டும் திங்கக்கிழமை காலையில் காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசிர்வாத ஜெப உங்களை சந்திக்கிறோம்